By our district secretary Gajendran sir. I request all the secretaries of the other clubs to come over to collar their presidents. Now we shall have collaring of the presidents. Collaring of all the presidents by their respective secretaries. Now we shall have invocation song by our V V N K M C B S E school students.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் என்றால் குமரன் என்று மனமொழி கூறும், முருகன் என்றால் அழகன் என்று மொழி கூறும் அழகன் எந்தன் குமரன் என்று மனமொழி கூறும். உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன் அருளன்றோ, கந்தா உன் அருளன்றோ. முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கு அடுத்ததாக three two three one D G Rotarian V Suresh அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கு அடுத்ததாக P D G Rotarian J K N Palani ஐயா அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கடுத்ததாக Rotarian D G N doctor T Sivakumar அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கு அடுத்ததாக லிட்ரஸி மென்டார் பி மாலவன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்வு அடைகிறேன். Literacy teachers award doctor sorry Rotarian P Thandavarayan ஐயா அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்வு அடைகிறேன். Co chairmans Rotarian Balaji sir, Boopalan sir, Nagarajan sir, Venkatesan sir அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்வு அடைகிறேன். அதற்கு அடுத்ததாக ஹிஸ்டாரிக்கல் பிரசிடென்ட்ஸ், இந்த ஆண்டின் தூண்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்ததாக நம் ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் அஃபீஷியல் மற்றும் ரோட்டரி உறுப்பினர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அதற்கடுத்ததாக நம் பள்ளியின் விவிஎன்கே பள்ளியின் முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கடுத்ததாக நமக்கு மூன்று நாட்களாக உதவி செய்து கொண்டிருக்கும் பள்ளி கற்றல் கற்பித்தல் செயல் அல்லாத மற்ற பணியில் உள்ளவர்களையும் பஸ் டிரைவர்ஸ், கண்டக்டர்ஸ் மற்றும் ஆயா அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வேறு பள்ளியிலிருந்து மாணவர்களை அழைத்து வந்துள்ள ஆசிரியர் ஆசிரியை அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் ஊடகத்துறை கேமராமேன்ஸ், வேறு யாராவது நான் விட்டுட்டு இருந்தால் மன்னிச்சிருங்க. எல்லாரையும் வரவேற்பதில் எங்களுக்கு பெரிய சந்தோஷம். இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப குறுகிய காலத்தில் தான் நாங்கள் ஏற்பாடு செஞ்சோம். எங்கள் டிஜி ஐயாவுக்கு நேரம் இல்லை, அதை விட நம்மளுடைய சீஃப் கெஸ்ட்டுக்கு சுத்தமாக நேரம் கிடையாது. இருந்தாலும் இந்த செப்டம்பர் மாதம் கல்விக்கான மாதம்ங்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் உங்களை சேர்ந்து உங்கள் மனதில் பதிய வேண்டும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக நிறைய விஷயங்களை போஸ்ட்போன் பண்ணி இந்த நாளை உங்களுக்கு கொடுத்த எங்களுடைய டிஜி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கடுத்ததாக குவார்டர்லி எக்ஸாம் நடந்தாலும் எங்களுக்கு இந்த இடத்தை வழங்கி பழைய பல கஷ்டங்களுக்கு நடுவில் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுத்த நம் பள்ளியின் தாளாளர் டாக்டர் சிவகுமார் ஐயா அவர்களுக்கு என்னுடைய பெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கும் மேல் எல்லா நேரத்திலும் எந்த நேரத்திலும் உதவி செய்த எங்களுடைய ஹிஸ்டாரிக்கல் பிரசிடென்ட்ஸ் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை வந்து நடக்கணுன்றதுக்கு ஒரு மூணு நாள் தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணதே, பெருசாக பிளான் பண்ணல. சில குறைபாடுகள் இருந்தாலும் மன்னிக்கவும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களை, கலியமூர்த்தி சார் அவர்களை வந்து நிறைய ஸ்பீச் கேட்பேன். என்னோடய ஃப்ரீ டைமில் வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் கேட்குறது தான் என்னோடய வேலை. அதில் பார்த்தீங்கன்னா ரீசண்டாக இந்த ஏஐ அதோடைய தாக்கம் என்ன, அது வந்து உங்களோட எதிர்காலத்தை என்ன மாதிரி பாதிக்கும், உங்களுக்கு தெரியாமலே இந்த கசடற மொழிதல் தலைப்பு எதுன்னா என்ன, எதுக்காக இந்த தலைப்பை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா, எதை கற்றுக்கினாலும் தவறு இல்லாமல் கற்றுக்கணும். அப்போ நீங்கள் அதிகப்படியாக யூஸ் பண்ணுறது இப்போ என்ன யூஸ் பண்ணுறீங்க? என்ன யூஸ் பண்ணுறீங்கம்மா?
செல்ஃபோன். ஆனால் அதை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, அதோட பின்விளைவுகள் உங்களுக்கு தெரியாது. எல்லாத்தையும் டஸ்ட்பினில் போட்டுடலாம், டெலிட் கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு கனவோடு நீங்கள் செஞ்சாலும் இன்றைக்கி ஏஐடைய வேலை என்னன்றது உங்களுக்கு தெரியாது. அது ஐயா வந்து உங்களுக்கு சூப்பராக எடுத்து சொல்லுவார். இந்த நிகழ்ச்சி வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விதை, நீங்கள் விருட்சமாகும் பொழுது அது பெரிய அளவில் உதவி செய்யும் என்று கூறி அனைவரையும் வரவேற்று என்னிடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, Rotarian Arularasi ma'am. Now we shall have honoring our club presidents by Arularasi ma'am's team and by our, uh, P D G J K N sir, V. Suresh sir, and, uh, T. Shivakumar sir. We will honor our presidents. I request our, uh, D G Suresh Anna to present the shawl. I request all the presidents to hand over a gift. To honor our J K N sir, P D G J K N sir. I request Arularasi to honor our, uh, D G N T. Shivakumar sir. I request Arularasi to honor our, uh, D G N Shivakumar sir.
I request our P D G, J K N sir, to say a few words about the program.
காலையில பத்து மணிக்கு ஒரு நிகழ்ச்சி தொடங்குதுன்னா ஒன்பது மணிக்கெல்லாம் வந்து இந்த நிகழ்ச்சிக்காக உட்கார்ந்திருக்கிற உங்களுக்கு முதல்ல ஒரு கைத்தட்டல். அடுத்து யாருக்கு கைத்தட்டல்னு கேளுங்க. உங்களை தயார் பண்ணி சீவி சிங்காரிச்சு தலைவாரி பூ வச்சு பொட்டு வச்சு அனுப்புனாங்க பாருங்க உங்க அம்மா, அவங்களுக்கு அடுத்த கைத்தட்டல். இதுக்கப்புறம் யாருக்கு கைத்தட்டணும்னா அருமையா இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற நம்முடைய லிட்ரஸி சேர்மேன் ஆசிரியையா இருக்கிற அருளரசி அவர்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும். தான் செல்லுகிற இடமெல்லாம் மாணவ செல்வங்களை ஒழுக்க நெறிமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தன்னுடைய வாழ்க்கையையே ஒரு வேள்வியாக மாற்றி தினசரி இரண்டு இடங்கள் மூன்று இடங்களிலே மாணவ செல்வங்களுக்கு மத்தியிலே உரையாற்றி அவர்களை எதிர்காலத்திலே நல்ல நிலைக்கு உயர்த்த வேண்டும் என்ற உன்னத நோக்கத்திலே செயல்பட்டு நாம் அழைத்த உடனே தேதி ஒதுக்கி வருகை தந்திருக்கிற மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஐயா கலியமூர்த்தி ஐபிஎஸ் அவர்களுக்கு அடுத்த கைத்தட்டல் பலமா கொடுக்கணும். அடுத்து நம்முடைய மாவட்ட ஆளுநர் சுரேஷ், இந்த பள்ளியை ஒதுக்கி இருக்கிற நம்முடைய டிஜிஎன் டாக்டர் சிவகுமார், பள்ளியினுடைய முதல்வர், இந்த லிட்ரஸினுடைய டீம், இதுக்காக சப்போர்ட் பண்ண நம்முடைய entire presidents, district secretaries, assistant governors and Rotarians, teachers and students அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ த்ரீ ஒன் சார்பாக ஆண்டுதோறும் பத்திரிகை துறை நண்பர்கள் நிறைய பேர் வந்திருக்கார்கள், அவர்களுக்கும் வணக்கம். ஆண்டுதோறும் ஒவ்வொரு வருடமும் ரோட்டரி மாவட்டத்தின் சார்பாக ஐயா அவர்களை அழைத்து வந்து நிகழ்ச்சியை நடத்துகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதே மாதிரி விஐடியில் வந்து ஆசிரியர்களுக்கெல்லாம் நல்லாசிரியர் விருது கொடுப்பதற்காகவும் அவர்கள் மத்தியில் ஒரு ஊக்கத்தை உருவாக்குவதற்காகவும் விஐடியில் வந்து வேந்தரோட சேர்ந்து ஒரு பெரிய நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணோம். அந்த நிகழ்ச்சிக்கு ஐயா அவர்கள் வருகை தந்திருந்தார்கள். ஏப்ரல் மாதம் இன்றைய தலைவர்கள் பின்னாலே அமர்ந்திருக்கிற இத்தனை தலைவர்களுக்கும் பயிற்சி பட்டறை சென்னையில் நடைபெற்றது. அன்றைக்கு அழைத்தோம். அன்றைக்கும் வருகை தந்து தலைவர்களை எல்லாம் உற்சாகப்படுத்தி அவர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று அவர்களுக்கு ஒரு வழிமுறையை காட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கிற பிரச்சனைகளிலே மாணவ செல்வங்கள் விஞ்ஞான வளர்ச்சி காரணமாக கொரோனா காலகட்டத்தில் பள்ளிக்கு செல்ல முடியாத நேரத்தில் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்றேன்னு சொல்லி செல்போன் வந்து நிறைய வாங்கிட்டாங்க. செல்போன் வாங்கின அந்த காலகட்டத்தில் அவர்களுடைய அந்த வாழ்க்கையினுடைய தடம் புதிய தடத்தை அறிந்தார்கள். அதில் ஆக்கப்பூர்வமான பணிகளை பல மாணவர்கள் மாணவிகள் மேற்கொண்டீர்கள். ஒரு சிலர் அதை தவறாக பயன்படுத்துகிற பொழுது உங்கள் வாழ்க்கை தடுமாற ஆரம்பிக்கிறது. அந்த தடுமாற்றம் இல்லாமல், தடம் மாற்றம் இல்லாமல் வெற்றி பாதையில உங்களை பயணிக்க வைக்க வேண்டும். எதை நீங்கள் செய்ய வேண்டும், எதை நீங்கள் செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு அறிவுறுவதற்காகத்தான் இன்றைக்கு ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு செல்லுகிற இடமெல்லாம் ஆயிரக்கணக்கான மாணவ செல்வங்கள், கல்லூரிகளாகட்டும் பல்லூரி பள்ளிகளாகட்டும், ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கூடி அவருடைய பேச்சை கேட்டு அதிலிருந்து நாளைக்கு உயர்ந்து வருகிற பொழுது, இப்போ நீங்க கேட்குறீங்க, இருபது வருஷம் கழிச்சு பதினஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க ஒரு பெரிய ஆளா ஆயிடுறீங்க. அன்னைக்கு இதே ஸ்கூல்ல வந்து நீங்க சிறப்பு விருந்தினராக பேசும் பொழுது, நான் ஒரு நாள், எனக்கு ஒரு நாள் ரோட்டரி மூலமாக ஐயா கலியமூர்த்தி ஐபிஎஸ் அவர்கள் பேச்சை கேட்கிற வாய்ப்பு கிடைத்தது. அவர் பேச்சை கேட்ட பிறகுதான் என் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டதுன்னு நீங்க அன்னைக்கு சொன்னா அது ஒண்ணு போதும். எங்களுடைய இந்த செயலுக்கான வெற்றி அதுதான். அதுதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நீங்கள் எவ்வளோனா பெரிய ஆள் ஆகுங்க, எவ்வளோனா சம்பாதிங்க, உங்ககிட்ட நாங்கள் எதுவும் எதிர்பார்க்கல. இது உங்களுக்கான ஒரு உள்ளுக்குள்ள ஒரு பொறி உருவாக்க வேண்டும் என்பதற்கான ஒரு பயிற்சி, ஒரு முயற்சி. இதை பயன்படுத்தி கொண்டு சிறந்து விளங்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
The first C B S E school in Vellore. forty years of excellence in education. Start your child's learning journey at V V N K M Senior Secondary School and watch them blossom with wisdom and creativity. Vijayadasami admissions open for pre-K G and L K G for twenty twenty-five and twenty-six. V V N K M Senior Secondary School, D K M College Road, Sainathapuram. Contact nine five double zero nine zero triple one seven.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
Vellore மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் nine six double seven eight five eight four eight three, nine six double seven eight five eight four eight three.